ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதையும் ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹயக்ரேவும் பாஸ்மகே நேயர்கள் அனைவருக்கும் அசோகையே செய்யங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் மாத க்ரோதி வருஷம் பங்குனி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் பதினஞ்சு முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலம் உண்டான காலகட்டம் பொதுவாகவே மாச பலன் அப்படின்னு பொழுது இந்த மாதத்தினுடைய கோள் சாரம் என்ன இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றதையும் உங்களுக்கு எந்தெந்த நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்றதை வச்சு இந்த மாதத்தை சொல்லுவோம் பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரன் இந்த நான்கு கிரகங்களினுடைய மாற்றத்தை வைத்து அதன் அடிப்படையிலேயே இந்த பலன்கள் அமையும் இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் கோல்சாரத்தின் பிரகாரம் அதாவது நம்ம வந்து அதாவது சூரியனை தொட்டு வரக்கூடிய மாதத்தை வந்து சூரிய சௌரமான மாதம்னு சொல்லக்கூடியதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணுறோம் ஆந்திரா கர்நாடகா இந்த மாதிரியான ஸ்டேட் அதாவது எல்லாம் பார்த்திங்கன்னா அவங்க வந்து சந்திரமான மாதங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதை ஃபாலோ பண்ணுறாங்க சந்திரமான மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது பௌர்ணமிக்கு அடுத்த நாளோ அமாவாசைக்கு அடுத்த நாளோ வரக்கூடிய பிரதமையை எடுத்து மாதத்தின் முதல் நாளாக கொண்டு செய்யக்கூடியது நம்ம வந்து சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகக்கூடிய விஷயத்தை வச்சு தான் நம்ம வந்து மாதத்தை சொல்கிறோம் மாதம் பிறக்கிறத சொல்கிறோம் இப்போ வந்து பங்குனி மாதம் அப்படின்னு சொல்லும்போது கடைசி மாதம் இந்த கிரோதி வருஷத்தில் இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் என்னன்னு பார்ப்போம் இந்த மாதத்தில் காலபுருஷ தத்துவத்தின் ரெண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ரிஷபத்தில் குரு மிதுனத்தில் செவ்வாய் கன்னியில் கேது அதை தவிர பார்த்தாலேயானால் கும்பத்தில் சனி மீனத்தில் ராகு சுக்ரன் புதன் மற்றும் சூரியன் நான்கு கிரகங்கள் இந்த மாதத்தில் வரக்கூடிய மாற்றங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது புதன் அதாவது பதினெட்டாந்தேதியை பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கே வந்து வக்கரகதியில் கும்பத்துக்கு வந்துடுறார் இந்த மாதத்தில் செவ்வாய் வந்து ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதாவது மாத பங்குனி மாத கடைசியில் செவ்வாய் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு போகிறார் ஒரு வாரம் தான் இருக்கும் ஒரு செவ்வாய் போனதுக்கப்புறம் ஒரு வாரத்தில் மாதம் மாறிடுறது புதன் இந்த மாதத்தினுடைய கடைசி அதாவது பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு அவர் வந்து மீனத்துக்கு போயிடுறார் ஸோ இந்த மாதத்தில் மாற்றங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படின்னு பார்த்தேனா இந்த சில சில விஷயங்கள் தான் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய யோகங்கள்னு பார்த்த குருவும் சுக்கரனும் பரிவர்த்தனை பெற்று இருப்பது பெரிய ஏற்றம் அதை தவிர புதன் ஆரம்பத்திலையும் சரி கடைசிலையும் சரி நீச்சமாய் போனாலும் நீச்ச பங்கம் அடையிறது பெரிய விசேஷம் சனியும் ஆட்சி பெற்று இருக்கார் கும்பத்தில் இதனால் வந்து இந்த மாதத்தினுடைய பலன்கள் இதனுடைய பொறுத்து வருட கிரகங்களாக இருந்தாலும் மாத கிரகங்களினுடைய விசேஷத்தை பொறுத்தே நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் சரி இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த மாதத்தில் வரக்கூடிய பங்குனி அமாவாசை பங்குனி அமாவாசைன்னு சொல்கிறது இருபத்தி ஒம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி சூரியனும் சந்திரனும் ஒரே பாகையில் ஒரே ராசியில் இருக்கும் பொழுது வரக்கூடியது பங்குனி அமா அதாவது அமாவாசைன்னு சொல்கிறோம் ஜீரோ டிகிரி சூரியனும் சந்திரனும் இருக்கக்கூடிய காலகட்டம் அதற்கு அடுத்த நாளான பிரதமை வந்து தெலுங்கு வருடப்பரப்பு அதாவது யுகாதின்னு சொல்லக்கூடியது தெலுங்கு மா பேசக்கூடியவர்கள் தெலுங்கு அதாவது ஆந்திரா கர்நாடகா தெலுங்கானா இவா எல்லாம் வந்து இந்த புது வருடம் பிறப்பதாக சொல்லக்கூடியது யுகாதி அதாவது அமாவாசைக்கு அடுத்த நாளை சொல்லக்கூடியது தெலுங்கு பிறப்பு பெரிய ஏற்றத்தோடு கொண்டாடக்கூடியது இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதாவது நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அந்த அன்னைக்கு சந்தான சப்தமி அப்படின்னு சொல்லக்கூடியது சந்தான சப்தமி அப்படின்றது பொ பொதுவாகவே வளர்பிறை சப்தமி ஏழாம் நாளை சப்தமி என்று சொல்கிறோம் வளர்பிறையில் பங்குனி மாதத்தில் வரக்கூடியது சந்தான சப்தமி இந்த சந்தான சப்தமியில் விரதம் இருந்து இருப்பார்களே ஆனால் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பு அதுவும் வந்து வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய சந்தான சப்தமியை வந்து கமல சப்தமின்னு சொல்கிறான் வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய சந்தான சப்தமிக்கு கமல சப்தமின் பேர் அந்த கமல சப்தமிக்கு வந்து ஒரே விசேஷம் என்ன அப்படின்னா சூரியன் ஏழாவது நாளில் வந்து சப்தமியும் இது ப அதாவது பௌர்ணமி நிலவை நோக்கி செல்லக்கூடிய அதாவது வளர்ப்பிறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு சந்திரனம் இருக்கிறதுனால க சூரியனை வலது கண் என்றும் சந்திரனை இடது கண் என்றும் சொல்கிறோம் அதனால் கண்ணில் இரு பிரச்சனைகள் இருக்கக்கூடியவா அவர்கள் வந்து இந்த சந்தான சப்தமி என்றும் அந்த கமல சப்தமி அதாவது வெள்ளிக்கிழமையில் இந்த வாட்டி வெள்ளிக்கிழமையில் வருது அதனால் இந்த கமல சப்தமி இன்னைக்கு நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு கடவுளை தியானம் செய்து உபவாசமிருந்து அந்த சந்தான சப்தமியை கொண்டாடினால் கண்டிப்பாக அவர்களுக்கு கண்ணில் இருக்கக்கூடிய வியாதிகள் பிரச்சனைகள் நிச்சயமாக அகலும் இந்த மாதத்தில் பங்குனி உத்திரம் மிகப்பெரிய விசேஷமான நாள் பங்குனி உத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஸ்ரீரங்கத்தில் பெரிய விசேஷம் சேர்த்து சேவையும் ஆகும் இந்த பங்குனி உத்திர நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதாவது இந்த மாதத்தினுடைய கடைசியில் வருது இது வந்து ஒரு பெரிய விசேஷம் அதாவது பெருமாளும் தாயாரும் சேரக்கூடிய அந்த ஒரு பெரிய விசேஷம் பங்குனி உத்திர நாள் வைணவர்களுக்கு பெரிய ஏற்றம் அதை தவிர சுப்பிரமணிய கடவுளுக்கு பெரிய ஏற்றத்தை சொல்லக்கூடிய நாளாக பங்குனி உத்திரம் சொல்கிறது அதுவும் திருமணத்திற்கு உகந்த நாளாக சொல்லக்கூடியது பங்குனி உத்திரம் அதற்கு அடுத்த நாளான பன்னெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி பௌர்ணமி பௌர்ணமின்றது வந்து சூரியனும் சந்திரனும் ஒருவருக்கு ஒருவர் நூற்றி எண்பது பாகையில் இருக்கக்கூடியது பௌர்ணமி யோகத்தில் பிறந்தவர்கள் நாடை ஆளுபவர்கள் அப்படின்ற அளவில் வந்து பௌர்ணமி யோகம் இருக்கக்கூடியது எப்பொழுதுமே ஏன்னா சூரியனும் சந்திரனுக்கும் ரெண்டு பேருக்குமே ஒளி அதிகமாக இருக்கும் இரவும் பகலும் மொத்தமாகவே ஒளி இருக்கிறதுனால கூர்மையான புத்தி கூர்மை அதிகமாக இருக்கும் எந்த ஒரு விஷயத்திலும் ஒரு அதாவது வெற்றியை நோக்கி அவர்களுடைய இலக்கு வெற்றியை நோக்கி இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் எல்லா விஷயத்திலையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இந்த பங்குனி உத்திரம் பௌர்ணமி இந்த மாதம் வந்து ரொம்பவும் விசேஷமான காலகட்டமாக அமையப்போகிறது சரி இந்த மாதத்தில் ஒரு ஒரு ராசிக்கும் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் இந்த அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பருக்கு ஸ்கிராலிங்கில் வரும் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டது ஆனால் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய பெயர் தாய் தந்தையின் பெயர் இதுவரெலாம் அனுப்புங்க உங்க என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் என்னுடைய கட்டணத்தை செலுத்திட்டு அதற்கு உண்டான யூடிஆர் நம்பர் ஷேர் பண்ணுங்க உங்களுக்கு ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்னு பார்த்துட்டு அதாவது பாத சந்தி நட்சத்திர பாத சந்தி லக்ன பாத சந்தி இதெல்லாம் இருக்கான்றதை முதல்ல பார்த்துட்டு உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதுக்கப்புறம் அப்பாயின்மெண்ட் தரேன் அதுக்கேற்ற மாதிரி நம்ம அப்பாயின்மெண்ட்டில் பேசலாம் ஏன்னா எனக்கு வரக்கூடிய ஜாதகத்தில் பார்த்த இல்லையானால் ஐம்பதுலேருந்து எழுபது விழுக்காடு பர்சன்டேஜ் ஐம்பது வயசுக்கு மேலே ஆனவாளெல்லாம் வந்து இந்த பின்ன நட்சத்திரங்களில் இருப்பாள் அதாவது உடைந்த நட்சத்திரங்களில் இருப்பாள் புனர்பூசம் மூணாம் பாதத்தில் இருப்பாள் அவள் வந்து புனர்பூசம் மூணாம் பாதம் அப்படின்னு சொல்லுன்னு மிதுன ராசியை சொல்லு இருப்பாள் ஆனால் கடகராசியில் இருப்பாள் அதே மாதிரி மிருகசீரேஷம்னு வா மிருகசீரேஷம் ரிஷபமாக மிதுனமாக மாறி இருக்கும் இந்த மாதிரி விசாக நட்சத்திரம் துலாமாக இல்லை இது விருச்சிகமானது மாறி இருக்கும் இந்த மாதிரியான விஷயங்கள்னால் அவளுடைய தசா அந்தரம் சூட்சமம் எல்லாமே மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதோட பார்த்தேன்னா லக்ன சந்தியும் வந்துருத்தலை இந்த ஒரு ஒரு லக்னத்துக்கும் ஒரு ஒரு சுபர் பவர் சு அசுபர் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்பு அதனால் இவாளுக்கு நல்ல நேரம் நடந்துகிட்ருக்குன்னு நினைச்சுட்டு இருப்போம் ஆனால் எந்த ஒரு விஷயமும் கைகூடி வராது அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையில் போய் விட்டுருக்கும் அதனால் அவளுக்கே புரியாது முதல்ல வந்து இந்த சந்தி இருக்கான்றதை செக் பண்ணிவிட்டு பார்த்துட்டு ஜாதகத்தை போட்டதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு நாங்கள் அப்பாயின்மெண்ட் தர முடியும் சரி இப்போ பங்குனி மாதம் குரோதி வருஷம் மேஷம் முதல் மீனம் வரை பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை உண்டான காலகட்டத்தில் எப்படி இருக்குன்றதை ஒன்று ஒன்றா வருஷப்படுத்தி பார்க்கலாம் கடகம் புனர்பூசம் பூசம் ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான் பொதுவாகவே பார்த்தேன்னா இந்த மாத கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்ரன் இந்த நான்கு கிரகங்களை பற்றி சொல்லுவோம் இந்த மாதமான பங்குனி மாதத்தில் பார்த்தேன்னா பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான காலகட்டத்தை பற்றி சொல்கிறோம் இந்த காலகட்டத்தில் பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் என்ன அப்படின்னா குரு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதும் அவர் பரிவர்த்தனை யோகம் பெற்று இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இதனால் பார்த்தேன்னா நினை நினைத்த காரியங்கள் எல்லாமே நடக்கும் திடீர் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இவ்வளோ நாளாக வந்து உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும் தடங்கள் வந்துகிட்டே இருக்கும் அந்த தடங்கள்லாம் இல்லாமல் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போகிறது இந்த மாதத்தில் பார்த்தேன்னா குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்று சுக்கரன் உச்சம் பெற்று இருக்கிறது பதினொன்றாம் அதிபதி உச்சம் பெற்று இருக்கிறது பெரிய ஏற்றம் பதினொன்றாம் அதிபதி உச்சம் பெற்று இருக்கிறதுனால என்ன அப்படின்னு பார்த்த லாபங்கள் அதிகமாக இருக்கும் தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கும் தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட்டு கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் அதில் ஒரு பெரிய மாற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது உங்களுக்கு பார்த்த இல்லையானால் பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுடைய தூக்கத்தை கலைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதோடு பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சனி பகவான் ஆட்சி பெற்ற மூணு திரிகோண வீட்டில் சனி பகவான் அதாவது அஷ்டமத்து சனி உடல் நலத்தில் சற்று ஜாகிரதையாக இருக்கணும் வண்டி வாகனங்கள் போகிறதுல ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது முயற்சிகளில் நாளாக ரொம்ப தடங்கள் இருந்துகிட்டே இருந்திருக்கும் குருவின் பார்வை மூன்றாம் இடத்துல உழறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக போகிறது திருமணத்திற்கு பார்த்து கொண்டு இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் கூட்டு தொழிலில் பார்த்தேன்னா நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுக்கு கிடைக்க போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்த பத் அதாவது ஒன்பதாம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால தந்தையோட அந்த அளவு இணக்கம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை தந்தையோட இணக்கங்கள் சற்று பாதிக்கும் குடும்பத்தில் வந்து சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் குருவனுடைய பதினொன்றாம் இடத்து குரு இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போது உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் அதாவது ஒன்பதாம் இடத்துல நான்கு கிரகங்கள் சூரியன் சுக்ரன் புதன் மற்றும் ராகு நான்கு கிரகங்கள் இருக்கிறதுனால உங்களுக்கு வெளிநாடு போய் படிக்கக்கூடிய யோகம் இந்த மாதம் வரும் வீட்டை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய பாக்கியம் வரும் போஸ்ட் கிராஜுவேஷன் பண்ணக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த மாதத்தில் வந்து பார்த்த இல்லையானால் பிஜி போஸ்ட் கிராஜுவேஷனுக்கு வந்து வெளிநாடு போய் படிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கவாளுக்கு நிச்சயமான ஏற்றமும் மாற்றமும் நிச்சயமாக வரும் உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் செவ்வாய் மிகப்பெரிய யோகர் அவர் வந்து அஞ்சு பத்துக்கு உண்டானவர் அவர் ஒரு திரிகோண கேந்திரத்தின் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல போய் மறைஞ்சு இருந்தாலும் அவர் வந்து பார்த்த உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார் சுப செலவுகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுடைய குழந்தைகளுக்காக செலவுகள் அதிகமாக கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் உங்களுடைய தூக்கத்தை சற்று கலைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தூக்கம் அதிகமாக வராது உடல் நலத்தில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும் தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் அதிகமாக வரக்கூடிய காலகட்டமாக அமையும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா ஒன்பதாம் இடத்துல வந்து புதன் இருக்கிறதும் புதன் வக்கரகதியாகி அதுக்கப்புறம் எட்டாம் இடம் ஒரு நாலு நாள்லேயே வந்துவிடுறோம் இருந்தாலும் புதன் வந்து நீச்சப்பட்டு போனாலும் பன்னெண்டு மூன்று அதிபதி இன்னொரு இடத்துல நீச்சப்பட்டு போகிறார் நீச்சப்பட்டு போகிறதன் மூலியமாக அவருக்கு வந்து பார்த்த இல்லையானால் நீச்ச பங்கம் அடைகிறார் அதனால் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும் வெளிநாடு போகணுன்னு பார்த்துட்டு இருக்கவளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் வேலையில் புதிய வேலை கிடைக்கும் வேலையின் மூலியமாக நிச்சயமாக மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு வேலையில் வந்து புது வேலை கிடைக்கும் அதை தவிர புது வேலையிலிருந்து அவர்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய அதாவது ஏற்கனவே இருக்கிற வேலையாக இருந்தால் ப்ரமோஷன் கொடுக்க வேண்டிய வேலையை கிடைக்க வேண்டிய வேலையாக இருக்கும் வீட்டை விட்டோ நாட்டை விட்டோ நிச்சயமாக வெளியில் சென்று இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த மாதத்தில் பார்த்த இல்லைனா உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் இருக்கும் அதாவது செவ்வாயினுடைய மாற்றங்களும் நல்ல ஏற்றத்தை கொடுக்கும் சுக்கரன் வந்து பரிவர்த்தனை யோகம் ஒரு பெரிய வரப்பிரசாதமாக இருக்க போகிறது ஏன்னா சுக்கரன் வந்து உங்களுடைய ராசிக்கு நாலு பதினொன்று அதிபதியும் அவர் வந்து ஒன்பதாம் இடத்துல உச்சம் பெற்று போயிருக்கிறதுனால தந்தையின் மூலியமாக திடீர் ச பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தந்தையின் மூலியமாக வரக்கூடிய பொருள் வரவு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்தோன்னா பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் மூலியமாக அதாவது குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாகியம் உண்டு ரொம்ப நாளாக வந்து குழந்தைக்கு பார்த்துட்டு வாழ்க்கு நிச்சயமாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக அமையும் ஏன்னா புத்திரக்காரகனே புத்திரஸ்தானத்தை பார்க்குறது ரொம்பவும் விசேஷம் இதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது மொத்தத்தில் பார்த்தேன்னா இந்த மாதம் பங்குனி மாதம் நல்ல ஒரு ஏற்றத்தோடு இருக்கும் அஷ்டம சனி இருக்கேன்றதை பயப்பட தேவையில்லை இருந்தாலும் பரிவர்த்தனையில் இருக்கக்கூடிய குரு பகவான் எல்லாவித நன்மைகளையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையுது இந்த காலகட்டத்தில் சில நாட்கள் முயற்சிகளை தள்ளி போடுறது நல்லது இந்த தள்ளி போட வேண்டிய நாட்கள்னு சொல்லக்கூடிய சந்திராஷ்டிரம நாட்கள் இந்த சந்திராஷ்டிரம நாட்களில் பார்த்தலேனா சந்திரன் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல மறைஞ்சு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையுது இதனால் வந்து உங்களுக்கு புதிய முயற்சி வேண்டாம் வெளிவொரு வழி மாநிலம் பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்ததுன்னா சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய இதில் கோசாலையில் உங்களால் முடிஞ்சு அகத்திக்கீரை வாங்கி கொடுத்துட்டு போகும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் இந்த கடகராசிக்காரர்கள் அதுவும் வந்து நீர் சம்பந்தமாக பால் சம்பந்தமாக அதை தவிர அதிவேகமாக சொல்ல பொருட்கள் ஏற்றி செல்லக்கூடிய வாகனங்கள் அதை தவிர டாக்ஸி டிரைவர்ஸு அதை தவிர வந்து வேகமாக செல்லக்கூடிய விஷயங்களில் இருக்கக்கூடியவங்க ஆர்ட் டைரக்டர்ஸ் வயல்வெளிகள் வச்சுருக்கிறவங்க அதை தவிர வந்து இது விவசாயிகள் இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இருந்தாலும் அவர்கள் வைத்திருக்கக்கூடிய ஆட்கள் மூலியமாக அதாவது வேலையாட்கள் மூலியமாக பிரச்சனைகள் நிச்சயமாக இருக்கும் பெரிய ஆர்கனைசேஷன் நடத்துகிறாங்கன்னா அவங்களுடைய வேலையாட்கள் மூலியமாக பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும் இருந்தாலும் பணம் வரவருக்கு கவலை இருக்காது இந்த மாதம் நீங்கள் சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்த இல்லையானால் இருபத்தி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தி எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான நாட்கள் இந்த காலகட்டத்தில் முயற்சிகளை தள்ளி போடுறது நல்லது புரிய முயற்சி வேண்டாம் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க அதுவும் அஷ்டமத்து சனி வேறு இருக்குது பொறுமையாக இருந்து பண்ணுறது நல்லது மொத்தத்தில் பார்த்த இல்லையானால் இந்த கடகராசிக்காரர்களுக்கு ஏற்றங்கள் அதிகமாக இருக்குது உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும் குழந்தை பிராப்தி ஏற்படும் பண வரவில் பஞ்சம் இருக்காது தொழிலில் மிகப்பெரிய அமோக வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டம் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இளைய சகோதரர்களோட ச சில மனக்கசப்புகள் இருக்கக்கூடிய வாய்ப்பு திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு தொழிலில் பெரிய ஏற்றமும் மாற்றமும் இருக்கும் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய யோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு தந்தையின் மூலியமாக புதிய பொருள் வர வரும் அரசாங்கத்திலிருந்து சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு எடுத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது மூத்த சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் மொத்தத்தில் பார்த்த இந்த கடகராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் காலபைரவரை போய் வணங்கிட்டு வாங்க காலபைரவர் கே வடகிழக்கு மூலையில் இருப்பார் அவர் வந்து போய் வழிபட்டுட்டு வர்றதன் மூலியமாகும் அவருக்கு இந்த இது தேங்காயை உடைச்சி அதில் வந்து நல்லெண்ணெயை விட்டு திரி விளக்கு போட்டுட்டு வாங்க உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் மாற்றங்களும் இந்த மாதம் வந்து சேரும் லோகா சமஸ்தா சுவினோபவந்து நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கே சேங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்